நாளுக்கு நாள் அதிகரிக்கும் உயிரிழப்புகள் கண்டு கொள்ளாத உலகம். இருபத்தி நான்கு மணி நேரத்தில் எண்பத்தி இரண்டு பேர் பரிதாப பலி. இஸ்ரேல் காசா போர் நூற்று எழுபத்தி ஆறாவது நாளை எட்டியுள்ளது. கடைசி இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் எட்டு இனப்படுகொலைகளை இஸ்ரேல் நிகழ்த்தியுள்ளது. இதில் எண்பத்தி இரண்டு பேர் கொல்லப்பட்டுள்ளனர், தொண்ணூத்தெட்டு பேர் படுகாயமடைந்துள்ளனர். மொத்தம் கொல்லப்பட்டோர் எண்ணிக்கை முப்பத்து மூன்றாயிரமாக உயர்ந்துள்ளது. காயமடைந்தோரின் எண்ணிக்கை எழுபத்தைந்தாயிரத்தை எட்டியுள்ளது. மருத்துவமனைகளுக்கு கொண்டு வரப்பட்ட உடல்களை வைத்து மட்டுமே உயிரிழந்தோர் எண்ணிக்கை கணக்கிடப்பட்டு வருகிறது. இடிபாடுகளில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இதில் சேர்க்கப்படவில்லை. எனவே மொத்த உயிரிழப்பு நாற்பதாயிரத்தை தாண்டி இருக்கலாம் என்று அஞ்சப்படுகிறது. கடந்த நூற்று எழுபத்தாறு நாட்களாக, அதாவது அரை வருடத்தை கடந்து அங்கு மின்சாரமில்லை, தூய குடிநீர் இல்லை, இதர தேவைகளுக்கான குடிக்க தகுதியற்ற தண்ணீர் கூட இல்லை, உணவுப் பொருட்கள் இல்லை. உலக நாடுகளின் நிவாரணப் பொருட்கள் தரை வழியாக பெருமளவு அனுப்பப்படுவதால் அவை காசாவின் தெற்கு பகுதியில் மட்டுமே அனுமதிக்கப்படுகின்றன. அந்த பொருட்கள் மத்திய காசா மற்றும் வடக்கு காசாவிற்கு கொண்டு செல்ல முடியாதவாறு இஸ்ரேல் தடை விதித்துள்ளது. இதனால் சில நாடுகள் வான்வழியாக வடக்கு காசாவிற்கு உதவி செய்கின்றன. அப்படி உதவி பெற காத்திருப்பவர்கள் மீது இதுவரை பத்து முறைக்கு மேல் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி கொத்து கொத்தாக கொன்றுள்ளது. சனிக்கிழமை குவைத்தி டவுன்டானா பகுதியில் உதவி பொருட்களை பெற காத்திருந்தவர்கள் மீது இஸ்ரேல் மீண்டும் தாக்குதல் நடத்தியதில் ஏராளமானோர் கொல்லப்பட்டுள்ளனர். இதனால் உணவுப் பொருட்கள் இன்றி குழந்தைகள் பட்டினியால் பலியாகி வருகின்றனர். பல குழந்தைகள் எலும்புக்கூடுகளாக காட்சியளித்து வருகின்றனர். இது குறித்த புகைப்படங்கள் கண்ணீரை வர வைக்கின்றன.